இந்த காட்சியை பாருங்க.
ஐயா, எங்க பசங்களோட எங்க கிளம்பிட்டீங்க?
பாடம் நடத்தலாம் போறேன்.
பாடம் நடத்த போறீங்களா?
ஆமா.
எனக்கு ஒரு சந்தேகம்.
சரி.
இந்தியாவோட குடியரசுத் தலைவர் எத்தனை பேரும் தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
சொல்லுங்க பாப்போம்.
டாக்டர் ராஜேந்திர பிரசாத்.
சரி.
ராதாகிருஷ்ணன்.
ஆ.
Zakir Hussain.
ஆ.
V V Giri.
ஆ.
Neelam Sanjeev Reddy.
அப்புறம்?
Fakhruddin Mohammed Ali.
ஆ.
Giani Zail Singh.
ஆ.
Venkatraman.
ஆ.
KR Narayanan.
அப்புறம்?
Shankar Dayal Sharma.
ஆ.
Shankar Dayal Sharma.
ஆ.
APJ Abdul Kalam.
அப்புறம்?
Pratibha Patil.
அப்புறம்?
Pranab Mukherjee.
அப்புறம்?
ராம்நாத் கோவிந்த்.
அப்புறம்?
Draupadi Murmu.
எப்படி இவ்வளவு ஞாபகம் வச்சீங்க கரெக்டா?
எனக்கு தெரிஞ்சதை ஞாபகத்தை சொல்றேன்.
கண்டிப்பா இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிருக்கணும்.
ஆமா.
நாட்டை தம்பிகளா பத்திலா, இந்த வயசானவர் பத்திலா எவ்வளவு கரெக்டா ஞாபகம் வச்சு சொல்றாரு. நீங்க எல்லாம் படிக்கிற பிள்ளைங்க, இந்த காலத்துல இதை பூரா நல்லா கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். இது அரசியல் கிடையாது. நம்ம குடியரசு, நம்ம நாட்டுல வாழ்றோம். நம்ம நாட்டுல யார் குடியரசுத் தலைவர், ஜனாதிபதி, பிரதமர் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா? ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
உண்மையிலேயே இந்த பெரியவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களுங்க. நேற்று என்ன சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டால் இன்னைக்கு ஞாபகம் இருக்க மாட்டுது. ஆனால் இவர் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவரிலிருந்து தற்போது குடியரசுத் தலைவர் வரைக்கும், இந்தியாவில் முதல் குடியரசுத் தலைவரிலிருந்து தற்போது குடியரசுத் தலைவர் வரைக்கும், இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவரிலிருந்து தற்போது குடியரசுத் தலைவர் வரைக்கும் அருமையாக ஞாபகத்தோடு சொல்கிறாருங்க. உண்மையிலேயே இந்த பெரியவரை நம்ம வாழ்த்தியே ஆகணும். வாழ்த்துக்கள் பெரியவரே, வாழ்த்துக்கள். நான் இறைவன்ட்ட பிரார்த்திக்கிறேன். நீங்களும் ஒரு வாழ்த்து சொல்லலாமே. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்ப்பதற்கு sagubar voice-ஐ ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
அந்த தெய்வம் தந்தது.